என் அன்பார்ந்தவர்களே, ஒரு வீடு இல்லை ஒரு வியாபார நிறுவனம் அல்லது ஒரு சமுதாயம் அல்லது ஒரு நாடு, இதில் நம்மளாம் இருக்கோம். சில நேரங்களில் நமக்கு சோதனைகள் வரும், சில நேரங்களில் நமக்கு பின்னடைவுகள் வரும், செட்பேக் வரும். நன்றாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தில் பிரச்சனை வரலாம். நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய கிரைசிஸ் வரலாம். ஒரு நாட்டிலேயே ஒரு பெரிய பெரிய கிரைசிஸ் வரலாம், ஒரு சமுதாயத்தில் கிரைசிஸ் வரலாம். அண்மை காலங்களில் கூட கொரோனா என்ற ஒரு தொத்து உலகத்தையே ஆட்டி படைத்தது. இந்த பிரச்சனைகள்லாம் நம்மங்கள்ட்ட சொல்லிட்டு வராது, அது வரும். அதை எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு இருக்கணும். அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை இருந்தவர்கள் தான் போற்றப்படுவார்கள். ஒரு கிரிக்கெட்டர் இருக்காரு, அவர் சொல்றாரு, நான் சொல்ற மாதிரி தான் நீங்க பந்து போடணும், நான் சிக்ஸ் அடிப்பேன். என்ன அவருக்கு என்ன பெரிய பெருமை? இந்த பதினோரு பேர் பிளேயர்ஸ் ஃபீல்டர்ஸ் இல்லாமல் இருந்தால் நான் செஞ்சுரி அடிப்பேன்னா என்ன பெரிய விஷயம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளோ பெரிய சோதனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. அதே மாதிரி தான் செஸ், அதே மாதிரி ஃபுட்பால். இப்போ ஒரு சோதனை வருகிறது என்றால் அதை சாதனையாக மாற்றணும்னா மூணு விஷயங்கள் நமக்கு வேணும். ஒன்று, பயம் இருக்கணும், அல்லது ஒரு வெறி இருக்கணும். இதை நான் சாதித்து காட்டுவேன், இது ஒரு சபதம் எடுத்து சாதித்து காட்டுவேன். மூன்றாவது பயபக்தி இருக்க வேண்டும். இந்த பயம், ஃபியர்னு சொல்லுவாங்க. Fear is a positive energy. We can use fear as a positive energy. நம்ம நார்மலாக ஓடுவதற்கும் ஒரு நாய் துரத்தும் பொழுது ஓடுவதற்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா பயம், என்னடா இப்படி ஆகிப்போச்சே, நம்ம நிறுவனம் இப்படி ஆகிப்போச்சே, நம்ம குடும்பம் இப்படி ஆகிப்போச்சே, நமது சமுதாயம் இப்படி ஆகிப்போச்சே, நமது நாடு இப்படி ஆகிப்போச்சே என்ற ஒரு பயம். இந்த ரேட்ல போனால் நான் எங்க போவேன், வியாபாரம் குறைந்து கொண்டே போகிறதே, இந்த ரேட்ல போனால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நான் எங்க இருப்பேன், என் மார்க் குறைஞ்சிக்கிட்டே போறதே, நான் எட்டாம் கிளாஸ் படிக்கிறேனே, பத்தாம் கிளாஸ் படிக்கிறேனே, டுவெல்த்தில் இந்த ரேட்டில் நான் போனேன்னா எனக்கு engineering college, medical college seat கிடைக்குமா என்று பயம் வரலைன்னா அந்த குழந்தைகள் படிக்காது. பயம். இரண்டாவது, அந்த பயம் காரணமாக அந்த பயத்தை நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக யூஸ் பண்ணால் அது ஒரு வெறியாக மாறுகிறது. ஒரு வெறி. அந்த வெறி நமக்கு ஒரு நல்ல ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். That's a big motivation for us.
இது ரெண்டும் நமக்கு வந்தாச்சுன்னா மூன்றாவது பயபக்தி, பயத்தோடு சேர்ந்து ஒரு பக்தி. நம்மளாம் சொல்லுவோம் சின்ன வயசுல பயபக்தின்னு சொல்லுவோம். இப்ப போயிடுச்சு. பள்ளிக்கூடங்களோ சமுதாயமோ பயமும் கிடையாது, பக்தியும் கிடையாது. பல துறைகளில் பார்க்கும் பொழுது இந்த துறையில நான் நன்றாக சாதித்து காட்ட வேண்டும், நம்மளை விட இன்னொருத்தர் அதிகமாக காம்படிஷன் போயிடுவாரோ, நம்மளை மிஞ்சி போயிடுவாரோ, அந்த பயம் இருக்கணும். இல்லை செய்யும் தொழிலே தெய்வம் என்ற ஒரு பக்தி இருக்கணும். நைன்டீன் எயிட்டிஸ் அண்ட் அண்ட் the எண்டில் I was a part of an Indian delegation to go to Japan on an invitation from the Asian Productivity Organization, Tokyo, Japan. இந்தியாவில் நாலு பேர் போனோம். எதுக்காக நாங்கள் போனோம் அப்படின்னா, ஜப்பானியர்கள் நைன்டீன் ஃபார்ட்டிஸில் அழிக்கப்பட்டார்கள் அல்லவா, ஜப்பானே இல்லைன்னு குண்டு போட்டு ஹிரோஷிமா நாகசாகில போச்சு. வேற எந்த நாடாக இருந்தாலும் அது கம்ப்ளீட்டாக போயிருக்கும், அந்த அளவுக்கு ஒரு குண்டு போட்டாங்க. நாங்கள் எயிட்டிஸில் போகும்பொழுது அந்த நாங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பேர், பல நாடுகளை சேர்ந்தவர்கள், ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்கள். நான் ஒரு கேள்வி கேட்டேன். ப்ரொஃபஸர் இன்னுஹாரா என்ற ஒரு இது கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார். அவர்கிட்ட இருந்து கேள்வி கேட்டேன், அழிக்கப்பட்ட நாடு மீண்டும் உயிர்த்து எழுந்தது எப்படி, ஏன்? அதுக்கு அவர் சொன்ன பதில், அப்போ நைன்டீன் ஃபார்ட்டிஸ் அண்ட் ஃபிஃப்டிஸில் எல்டர்ஸ், ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆனவர்கள் ஒரு சூழலை எடுத்துக்கொண்டார்களாம். மீண்டும் ஜப்பானை உலக அளவில் பொருளாதார சக்தியாக உருவாக்குவோம் என்ற ஒரு சூழலை எடுத்துக்கொண்டார்களாம். அவர்கள் அடுத்த தங்களுடைய குழந்தைகள்ல சொல்றாங்க, let us overtake America, let us overtake America, let us overtake America. அந்த நாடு தானே நம்ம பேர்ல குண்டு போட்டாங்க, அந்த நாட்டை நம்ம வந்து வின் பண்ணணும். அந்த புரட்சிகரமான ஒரு ஒரு வெறி அந்த ஜப்பானிய புரட்சியை ஏற்படுத்தியது. எந்த அமெரிக்கா ஜப்பான் மேல அணுகுண்டை போட்டார்களோ அதே ஜப்பான் அமெரிக்கால போயிட்டு நன்றாக தரமான கார்களை குண்டு போட்டு, கார்கள் என்ற ஒரு குண்டு போட்டு Chrysler's and General Motors, Ford இல்லாம பண்ணிட்டாங்க. சரி கேட்டேன் அவர்கிட்ட, அப்போ இப்போதான் வின் பண்ணிட்டீங்களே, அமெரிக்கா வின் பண்ணிட்டீங்களே, அடுத்து என்ன சொன்னீங்க உங்க இளைய சமுதாயத்திற்கு? அதுக்கு அவர் சொன்னாரு, அடுத்தபடி சைனா நம்மளை வின் பண்ண போல் இருக்கு, சைனா நம்மளை வின், இன்னும் கொஞ்சம் ஓடுங்க, இன்னும் கொஞ்சம் ஓடுங்க, இன்னும் கொஞ்சம் ஓடுங்க.
உடனே ஓடினோம் ஓடினோம் ஓடினோம், சைனா பொருளை விட நாங்கள் நல்ல பொருள் உற்பத்தி பண்ணோம். சரி சார், சைனாவையும் நீங்கள் வின் பண்ணிட்டீங்க, அடுத்தது என்ன பண்ண போறீங்க? இப்போ நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், Korea is catching up, Korea is catching up. அந்த கொரியா நாட்டு பொருளாதாரத்தை நம்ம வின் பண்ணி ஆகணும். அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், அந்த கொரியாவை வின் பண்ணிட்டீங்களா உங்க உந்து சக்தி என்ன ஐயா? எதையாவது கண்டுபிடிப்போம், ஏதாவது ஒரு அர்த்தத்தை கொடுப்போம் எங்களுக்குள்ள. அந்த பயபக்தியின் காரணமாக மீண்டும் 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 ஜப்பான் உலக அளவில் சாதித்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு உலக பொருளாதார தரவரிசையில அமெரிக்காவுக்கு அப்புறம் சைனா, ஜப்பான், சைனா, ஜப்பான் என்று இருக்கிறது. இந்த மனநிலை நமக்கு வேணும். அது தனி மனிதனாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், சமுதாயமாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், ஒரு மாணவனாக இருந்தாலும் இது வேணும். இதை கொஞ்சம் வச்சுக்கோங்க. நம்ம இப்ப எங்க இருக்கோம் என்ற அவேர்னஸ் நமக்கு இருக்கா? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம புரிஞ்சுக்கிறோமா? நம்முடைய போட்டியாளர்கள் யாரு என்று புரிஞ்சுக்கிறோமா? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எதை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற அவேர்னஸ், சென்சிட்டிவிட்டி நமக்கு இருக்கிறதா? இதை சொல்லி முடிக்கும் பொழுது ஒரு சில கொட்டேஷன் நினைவுக்கு வருகிறது. ஒரு காட்டில் ஒரு புலி விழித்துக் கொள்ளும். அந்த புலிக்கு தெரியும், வேகமாக ஓடக்கூடிய மானை விட வேகமாக ஓட வேண்டும், இல்லை என்றால் பட்டினியால் இறந்து விடுவோம் என்று. அதே காட்டில் ஒரு மான் விழித்துக் கொள்ளும். அந்த மானுக்கு தெரியும், வேகமாக ஓடக்கூடிய புலியை விட வேகமாக ஓடாவிட்டால் புலியால் அடித்து கொல்லப்படுவோம் என்று அந்த மானுக்கு தெரியும். எனவே நீ மானாக இருந்தாலும் சரி, புலியாக இருந்தாலும் சரி, பொழுது விடிந்தால் ஓடிக்கொண்டே இரு. இந்த ஓட்டம், ஆனா அந்த ஓட்டத்தை நம்ம ரசிக்கணும். அந்த ஓட்டம் பயத்தினால மட்டும் இருந்தால் ரசிக்க முடியாது. அந்த ஓட்டம் ஒரு பயபக்தியோடு இருக்க வேண்டும், ஒரு வெறியோடு இருக்க வேண்டும். இது இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில நம்ம சாதிக்க முடியும். இந்த பாயிண்ட் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இன்றைக்கு என்ன சோதனை, உங்களுக்கு இன்றைக்கு என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை தொடருமானால் நான் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எங்கே இருப்பேன், அந்த நிலை எனக்கு வேணுமா? யோசனை பண்ணி நல்ல ஒரு முடிவு எடுத்து ஒரு ஆக்ஷன் பிளானோடு வாங்க. அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.